வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் பனிரெண்டு. தோசையை பிட்டு சட்னியில் தோய்த்து வாயில் வைத்தவுடனேயே தெரிந்தது இது மகதியின் நலபாகம் இல்லை என்று. நெய்யை அளவாய் விட்டு முறுகலாக அதே சமயம் கரிந்து போகாமல் சுட சுட எடுத்து வந்து அவள் பரிமாறும் விதமே தனிதான். எவ்வளவு தோசைகள் கேட்டாலும் சின்னதாக கூட முகம் சுளித்ததில்லை. உள்ளே சமையலறையில் நின்றுதான் தோசை சுட்டு கொண்டிருப்பாள். இருந்தாலும் கவனம் முழுக்க இவன் மேல்தான் இருக்கும். தட்டில் சட்னி தீர்ந்தால் எடுத்து வைப்பது, தோசை கடைசி வாய் பிட்டு வாயில் போடும்போது அடுத்த தோசை தயாராக அவன் தட்டில் வந்து விழுந்திருக்கும். அவள் பார்த்து பார்த்து பரிமாறும் விதம் அவனுக்கே கூட ஆச்சரியமாகத்தான் இருக்கும். இதையெல்லாம் சிறு வயதிலிருந்தே அவன் அனுபவித்தது இல்லையல்லவா? எனவே சமையல்கார அம்மா விடுமுறை எடுத்துக்கொண்ட இந்த ஒரு வார காலத்தில் அனுபவித்து கொண்டான். ஒரு வார சுகம், இன்றும் அதே சுகம் வேண்டும் என கேட்க தட்டிலிருந்த தோசை உள்ளே இறங்குவேனா என அடம் பிடித்தது. திரும்பி மகதியை பார்த்தான். ஒரு கையில் புத்தகம், இன்னொரு கையில் தட்டு என வைத்துக்கொண்டு படித்தபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தாள். படிக்கும் பொண்ணை தொந்தரவு செய்ய வேண்டாம் மனம் கூற ஒரு ஏக்க பெருமூச்சுடன் உணவில் கவனம் செலுத்தினான் ஆரியன். இதோ அதோ என்று நாட்கள் ஓடி மகதி மூன்றாம் வருட முதல் செமஸ்டர் தேர்வில் இருந்தாள். இந்த இடைப்பட்ட காலங்களில் தொலைபேசி வழி தாயுடனும் தங்கையுடனும் பேசிக்கொண்டதுடன் சரி, நேரில் சென்று சந்திக்கவே இல்லை. இரண்டொரு முறை ஆரியனிடம் கேட்டு பார்த்தாள். போறதுனா போயிட்டு வா, ஆனால் நைட் நீ இங்கே இருக்கணும். கட்டளையாக கூறுபவனிடம் என்னவென்று வாதாட முடியும்? நினைத்தால் போய்விட்டு இரவில் வந்துவிடும் தூரம்தான். ஆனால் அவள்தான் பெங்களூருவில் இருப்பதாக பொய்க்கூறி வைத்திருக்கிறாளே. மனதில் பூத்த காதல் வேறு தாயிடம் அனைத்தையும் மறைக்கிறோம் என்று ஓயாமல் வாட்டிக் கொண்டிருந்தது. இந்த காதலுக்கு எதிர்காலம் என்னவென்று கூட அவளுக்கு தெரியவில்லை. காதலின் மேலும் கல்யாணத்தின் மேலும் அவனுக்கிருக்கும் வெறுப்பு அவளை அவன்பால் நெருங்க விடவில்லை. தனக்குள் பூத்த காதலை மனம் பரப்ப விடாமல் தனக்குள்ளேயே அமிழ்த்தி வைத்திருந்தது பெண்மனம். அன்று கல்லூரி முடிந்து வீடு திரும்பும்போது மழை நன்றாக பிடித்து கொண்டது. வழக்கமாக வரும் வழியில் ஏதோ சாலை பராமரிப்பு நடைபெற்றதால் அந்த வழியாக வந்த அனைத்து வாகனங்களும் மாற்றிவிடப்பட்டது. மழை வேறு நிமிடத்திற்கு நிமிடம் வலுத்து கொண்டே போக புதிய பாதையில் ஆட்டோ செல்வது வேறு மகதிக்கு பயத்தை கொடுத்தது. அவள் பயந்ததைப் போலவே ஆளரவமற்ற நடு ரோட்டில் ஆட்டோ நின்றுவிட்டது. அண்ணா, என்னாச்சு? தெரியலம்மா, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. மழை வேற கொட்டுது, இந்த பக்கம் வேற வண்டியும் வராதே. முயற்சி செய்து பார்த்துவிட்டு அந்த ஓட்டுநர் இறங்கி நின்று வேறு ஏதாவது வண்டி வருகிறதா என பார்த்தார். சில மணி நேர காத்திருப்பிற்கு பிறகு அந்த வழியாக ஒரு கார் வந்தது. கார் ஒன்று வருதுமா, ஆள் எப்படின்னு பார்க்கிறேன். உன்னை மட்டும் பத்திரமா அனுப்பிட்டேனா கூட போதும், நான் மெக்கானிக்கை கூப்பிட்டு வண்டியை எடுத்துக்குவேன். மகதியிடம் கூறியவர் அந்த காரை நிறுத்தினார். வேண்டாம்னா. மகதிக்கு சற்று பயம்தான். அதற்குள் அந்த கார் வந்து அருகே நின்றுவிட்டது. நின்ற பிறகுதான் தெரிந்தது வந்திருப்பது ஜீவன் என்று. ஆரியனின் நண்பன் என்று அவளுக்கும் தெரியும். மகதி கார் ஜன்னலை இறக்கிவிட்டவன் ஆச்சரியத்துடன் வினவ, சார், இவங்களை உங்களுக்கு தெரியுமா? ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சு, இவங்களை மட்டும் ட்ராப் பண்ணிடுறீங்களா? அந்த ஓட்டுநர் வினவ, ஷியர் என்றவன் அமர்ந்திருந்த வாக்கிலேயே எட்டி கார் கதவை திறந்து விட்டான். வர்றேன்னா நீங்க ஜாக்கிரதையா போங்க. ஓட்டுநரிடம் விடைபெற்று காரில் ஏறி அமர்ந்தாள் மகதி. சரியான நேரத்தில் வந்தீங்க, ரொம்ப thanks. ஒன்றும் பேசாமல் சிரித்து கொண்டவன் காரை கிளப்பினான். உன் காலேஜ்க்கு இந்த ரூட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே, அப்புறம் எதுக்கு இந்த வழியில் வந்தீங்க? ஏதோ வேலை நடக்குதுன்னு எல்லா வண்டியையும் திருப்பி விட்டுருக்காங்க. ஓ என்றவன் அதன் பிறகு ஒன்றும் பேசவில்லை. மாலை நேரம், கொட்டும் மழை, ஆளரவமற்ற சாலை, அருகில் தன் இதயம் கவர்ந்த தேவதை பெண். மூன்று வருடமாய் மனதில் வளர்த்த காதலில் அவன் எண்ணி எண்ணி ரசித்து கொண்ட தருணம் இப்பொழுது நிஜமாக நடக்கிறது. என்ன, இங்கு காதல் மட்டும்தான் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறது. தன் துரதிருஷ்டத்தை எண்ணி சிரித்து கொண்டான். நீங்களும் அவரும் சின்ன வயசுலிருந்தே ஃப்ரெண்ட்ஸா? அமைதியை முதலில் கிழித்தது அவள்தான். இல்லை, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? அவள் பீடிகையுடன் ஆரம்பித்ததில் யோசனையுடன் திரும்பி பார்த்தான் ஜீவன். என்ன விஷயம்? அது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு நீங்கள் பழகிறதுலேருந்தே தெரியுது. எங்கள் விஷயமும் தெரியும்னு நினைக்கிறேன். அவனை பார்க்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டாள். தன் காதலியின் நிலை இதயத்தில் வலியை கொடுக்க ம் என்று மட்டும் கூறினான். உங்கள் ஃப்ரெண்ட் போகிற பாதை தவறானதுன்னு நீங்களாவது எடுத்து சொல்லலாமே. ஒரு நண்பனா நீங்கள் ஏன் அவரை ஆரம்பத்திலேயே கண்டுக்காம விட்டீங்க? இது அவருடைய வாழ்க்கையே அழிச்சிடும்னு உங்களுக்கு தெரியலையா? அடுக்கடுக்காய் அவள் வீசிய கேள்விகளில் அவனுக்குள் சிறு ஆச்சரியம் எட்டி பார்த்தது. அவனது நண்பனுக்காக அவனிடம் அவள் வாதாடுகிறாள். நண்பனின் வாழ்க்கையில் இவள் நுழைந்தால் நிச்சயம் நன்றாக பார்த்து கொள்வாள் என்ற மகிழ்ச்சி ஒரு புறம் பிறந்தாலும் அதற்கு தன் காதலை அவன் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற வலியும் ஒரு புறம் பிறந்தது. நான் சொல்லியிருக்க மாட்டேன்னு நீ நினைக்கிறையா? அவனை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கிறேன். அது உனக்கு தெரியுமா? அமைதியாய் வந்த வார்த்தைகளில் விரவி கிடந்த வலியை பெண்ணவளால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நீங்க சொல்லியும் அவர் கேட்கலையா? யாரு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அவன் மனசுல காதல் பத்தின பிம்பமே வேற. எனக்கு புரியுது. அவங்க அம்மா அப்பாவை பார்த்து தவறான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டாரு. அவங்க அம்மா இப்ப எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை அவங்க பக்க நியாயத்தை நாம புரிய வச்சா இவர் எண்ணம் மாற வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆர்வத்துடன் வினவியவளை திரும்பி பார்த்தவன், வாய்ப்பு இருக்குதுதான், ஆனால் இதையெல்லாம் நீ ஏன் செய்யற? அவன் திருப்பி வினவிய அந்த ஒற்றை கேள்வியில் அவள் ஆணியடித்தாற் போல மௌனமாகிவிட்டாள். ஆம், நான் ஏன் இதையெல்லாம் செய்ய வேண்டும்? உனக்கும் அவனுக்கும் என்ன இருக்கிறது? மனம் கேட்ட கேள்விக்கு, எனக்கும் அவனுக்கும் இடையே எதுவுமே இல்லையா? இனி என் வாழ்க்கை அவன் மட்டும்தானே. அவனை நல்வழிப்படுத்தாமல் என்னால் எப்படி என் வழியை பார்த்து கொண்டு செல்ல முடியும்? காதல் கொண்ட மனம் திருப்பி கேள்வி கேட்டது. அவள் மனதின் போராட்டங்கள் அவனுக்கு புரிந்தது. அவனுமே இந்த கேள்வியை கேட்டதற்கு காரணம் அவளது மனதை அவள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். மனம் வலித்ததுதான், இருந்தாலும் அவளுக்காக பொறுத்து கொண்டான்.
ஆம், அவளுக்காகத்தான். நண்பனிடமிருந்து மீட்டு தன் காதலை சொல்லி அவள் வீட்டில் பெண் கேட்டு அவன் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் தான். ஆனால் அவள் மனதில் இருக்கும் ஆரியனின் மீதான காதல் அவளை ஜீவனுடன் வாழவிடாது. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு கட்டத்தில் அவள் காதலை அவள் உணர்ந்து கொண்டால் அவள் மனம் வேதனையில் வெம்பிவிடும். அவளுக்காக, அவளுக்காக மட்டும்தான் அவளது காதலை அவளுக்கே உணர்த்த பார்க்கிறான் அந்த வித்தியாசமான காதலன். அதன் பிறகு வீடு வரும் வரை அவள் யோசனையுடன் தான் வந்தாள். அமைதியாக இறங்கியவளை தடுத்தவன், அவங்க அம்மாவை பற்றி விசாரிக்கிறேன் என்றான். தலையாட்டிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தவனை ஆரியன் எதிர்கொண்டான். ஜீவன் வந்து டிராப் பண்ணிட்டு போறான், ஆட்டோ என்னாச்சு? புருவம் சுருங்க கேள்வி கேட்டவனின் கண்களில் எதுவோ ஒன்று இருந்தது. நடுவழியில ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சு, மழை வேற, நல்ல வேளை ஜீவன் வந்தாரு. பேசியபடியே அவள் மாடியேறி சென்றுவிட அவள் முதுகையே துளைத்தது அவனது பார்வை. ஏனோ தெரியவில்லை, ஜீவனுடன் அவள் வந்து இறங்கியது அவனுக்கு எரிச்சலை தந்தது. அதன் பலன் அடுத்த நாள் காலை கல்லூரிக்கு கிளம்பி வந்தவளை காருடன் எதிர்கொண்டான் ஆரியன். கெட்டின். உள்ளிருந்த வாக்கிலேயே கார்கதவை திறந்துவிட, இல்ல ஆட்டோ வருமே மறுத்தபடி சுற்றுமுற்றும் துளாவியவளைக் கண்டு எரிச்சலுடன் பல்லை கடித்தவன், ஏறுடி என்றான் அழுத்தமாக. முதல் முறையாக டீ போட்டு அழைக்கிறான். அடிவயிற்றில் சில்லென்று ஒரு உணர்வு எழ அமைதியாக காருக்குள் ஏறி அமர்ந்தாள். ஆட்டோ அண்ணாவுக்கு என்ன பதில் சொல்றது? நீங்க பாட்டுக்கு கார்ல கூட்டிட்டு போறீங்க? படபடவென்று கேள்வி எழுப்பியவளை நிதானமாக திரும்பி பார்த்தான் ஆரியன். ஊதா நிற சுடிதாரில் ஆங்காங்கே வெந்தய நிற பெரிய பூக்கள் வாரி இறைத்ததைப் போன்ற உடை அணிந்திருந்தாள். நடுமுதுகு வரை அடர்ந்திருந்த கூந்தலை போனிடெயில் போட்டு கட்டியிருந்தவளின் கற்றை கூந்தல் பெண்ணவளின் முன்னெற்றியில் புரண்டு விளையாடிக் கொண்டிருந்தது. வில்லாய் வளைந்திருந்த புருவங்களுக்கு மத்தியில் சிறிய பொட்டொன்று இடம் பிடித்திருந்தது. காரை ஓட்டுவதை விட்டுவிட்டு அவளை அளவிட்டவனின் பார்வை செவ்விதழ்களில் வந்து நின்றது. பல பெண்களுடன் படுக்கையில் புரண்டவன் இதுவரை எந்த பெண்ணின் இதழ்களையும் தீண்டியதில்லை. ஏனென்று தெரியாது, அவனுக்கு அது பிடிக்காது. ஆனால் மகதியிடத்தில் அவன் முதல் முறை தீண்டிய இடமே அந்த இதழ்கள்தான். அவனது எத்தனை முத்தத்தை அந்த இதழ்கள் பெற்றுக்கொண்டதோ கணக்கு இருவருக்குமே தெரியாது. சட்டென்று மோகம் தலை தூக்க கீழுதட்டை லேசாக கடித்து கொண்டான். என்ன இவன் இப்படி பார்க்கிறான்? அவளுக்கே கூச்சமாக போய்விட்டது. பின்னே இப்படியெல்லாம் மிட்டாய் கடையை வெறிப்பதைப் போல அவன் அவளை வெறித்ததே இல்லையே. படுக்கையில் அவளை கொண்டாடுபவன் இதுவரை அவளது அழகை ஆராதித்ததே இல்லை. இருவரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகிறது. இப்பொழுதுதான் காரிகையின் அழகே அந்த காளையின் கண்களுக்கு தெரிகிறது. அழகிதான். மனம் வேறு உடனடியாக சான்றிதழ் வழங்கிக் கொள்ள இமைகள் படபடக்க விழி தாழ்த்தியவளின் நாணம் அவனை கவர்ந்தது. நல்ல வேளை எதிரே வந்த கார் மட்டும் ஒலி எழுப்பாமல் இருந்திருந்தால் சென்று இடித்திருப்பான். ஹாரன் ஒலியில் சுதாரித்து சாலையை கவனித்தவன் தலையை உலுக்கிக் கொண்டான். டேஞ்சரஸ். இதழ்கள் மட்டும் முணுமுணுத்து கொண்டன. பீத்து தின்பதைப் போல அணு அணுவாய் அவன் பார்த்த பார்வை அவளையும் தடுமாறச் செய்திருந்தது. சுகமான பிரளயம் ஒன்று இதயத்தில் வெடிக்க அவன் அவள் புறம் திரும்பவே இல்லை.
இனி ஆட்டோ வேண்டாம், நானே டிராப் பண்றேன். அமைதியை கிழித்து கொண்டு அவன் குரல் ஒலிக்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் ஆட்டோவிலேயே போய்க்கிறேன். அவன் முகம் பார்த்து அவசரமாக மறுத்தவள் திரும்பி அவள் விழிகளுக்குள் ஊடுருவிய அவனது அழுத்தமான பார்வையில் தடுமாறி விழித்தாழ்த்தி கொண்டாள். எதுக்கு நேத்து மாதிரி நடுவழியில் நின்று அவஸ்தைப்படுறதுக்கா? ஒன்றும் வேண்டாம், நானே பிக்கப் பண்ணி நானே டிராப் பண்ணிக்கிறேன். இல்லை, காலேஜில் எல்லாத்துக்கும் உங்களை தெரியும். அன்னைக்கு உங்கள் கூட வந்ததுக்கே இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ தினமும்னா நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது? என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு நான் சொல்லிடுவேன், உனக்குத்தான் அது பிடிக்காது. இலகுவாக அவன் தோளை குலுக்க அவளிடம் மௌனம். அவளது தவிப்பு அவனுக்கு புரிந்ததோ என்னவோ. சரி, கொஞ்சம் தள்ளியே இறக்கி விடுறேன், நடந்து போய்க்கோ, யாருக்கும் சந்தேகம் வராது என்றவன் கல்லூரி முன் சற்று தள்ளியே இறக்கி விட்டுவிட்டு கிளம்பினான். தொடரும்.